ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து போன்ற நாடுகளுக்கு ரூபாய் 2000 கோடி மதிப்பிலான போதைப் பொருள் தயாரிக்க பயன்படும் ரசாயனங்களை கடத்தியதாக தமிழ்நாட்டை சேர்ந்த 3 பேர் டெல்லியில் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்த கடத்தலுக்கு முக்கிய குற்றவாளியான சென்னை மேற்கு மாவட்ட திமுக அயலக அணி துணைத் தலைவரும் கிருத்திகா உதயநிதி இயக்கும் மங்கை படத்தின் தயாரிப்பாளருமான ஜாஃபர் சாதிக்கை போலீசார் தேடி வரும் நிலையில் இதுகுறித்து தனது சமூக வலைதள பக்கத்தில் கருத்து பதிவிட்ட Savukku Shankar, போதைப் பொருள் கடத்துறவங்கிட்ட பணம் வாங்கி அப்படி என்ன படம் டைரக்ட் பண்ண வேண்டி கிடக்கு, உங்களை எல்லாம் இயக்குனராக போட்டு அவன் ஏன் படம் எடுக்க வரான்னு யோசிக்க மாட்டீங்களா என கிருத்திகா உதயநிதியை பங்கமாய் கலாய்த்து கருத்து பதிவிட்டுள்ளார். மேலும் கலைஞர் கருணாநிதி கதை வசனத்தில் படம் எடுத்தவன் சாராய வியாபாரி, ஆனால் கிருத்திகா உதயநிதி இயக்கத்தில் படம் எடுத்தவன் கஞ்சா வியாபாரி, விஞ்ஞான ஊழல் செய்யும் கருணாநிதியை சின்ன அண்ணியார் மிஞ்சிவிட்டதாகவும் கலாய்த்து வருகின்றனர். மேலும் அமைச்சர் உதயநிதிக்கு சொந்தமான ரெட் ஜெயண்ட் நிறுவனம் இருக்கும்போது கிருத்திகா உதயநிதி இயக்கிய படத்தை போதைப்பொருள் கடத்தும் நிறுவனம் தயாரிக்கிறது என்றால் அமைச்சர் உதயநிதிக்கும் ஜாஃபர் சாதிக்கும் தொடர்பு இருப்பதாகவும் இதன் காரணமாகவே NIA, NCB போன்ற மத்திய புலனாய்வு துறைகளை மத்திய அரசு பயன்படுத்த வேண்டும் என்றும், மேலும் போதைப்பொருள் கடத்திய ஜாஃபர் சாதிக்கும் புதுக்கோட்டை திமுக MP MM அப்துல்லாக்கும் தொடர்பு இருப்பதாக Savukku Shankar கருத்து பதிவிட்டு வருவதும் கவனிக்கத்தக்கது.